அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது மீனராசி. இந்த மீனராசிக்காரங்க முகத்தை பார்த்தாவே ஒரு புன்சிரிப்பு இருக்கும். ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு திட்டம் தீட்டக்கூடியவங்க அப்படின்னா இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம். மீனராசியில் பிறந்தவங்க அந்த இடத்துல எப்படி இருக்காங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். மீன ராசியில் பிறந்தவங்க எந்த காரியத்தையுமே திட்டமிட்டு செய்வாங்க. யாராவது இவங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு மீண்டும் போகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயல். அவங்களுடைய தொடர்பையே துண்டிச்சிருவாங்க. பேச்சு திறன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்கள இந்த மீனராசி என்பர்களை சொல்லலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக பேசுவாங்க. அது சின்ன சின்ன சிக்கல்களை உண்டு பண்ணிடும். சிறு பிள்ளைத்தனமாக ஒரு சில இடத்துல பேசிடுவாங்க. அது நிறைய மாற்றத்தை கொண்டு வந்துடும் இவங்களுடைய லைஃப்பில். அதனால பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது நல்லது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை இந்த மாதிரி பேச்சு உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கும். மற்றவங்க தவறுகளை கூட கண்டுபிடிக்கிறதுல இந்த மீனராசி அன்பர்கள் வல்லவர்களாக இருப்பாங்க. வசதியாக வாழணும் அப்படின்னு திட்டம் தீட்டக்கூடியவங்க. வாழ்க்கையில் கூட நிறைய பாராட்டுகளை இவங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்கும். அதே மாதிரி இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் சோர்ந்து போக மாட்டாங்க. அடுத்து என்ன செய்யலாம், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பக்குவம் உடையவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க பலர் பார்த்திங்கன்னா சொந்த தொழில் தொடங்கணும் அப்படின்னு பெரும்பாலும் நினைக்கக்கூடியவங்க. கடினமாக உழைத்தாலும் கூட சொந்தமாக ஒரு தொழில் செய்யலாமே, ஏன் நம்ம போய் அடுத்தவங்க கிட்ட கை கட்டி வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த மீனராசி குழந்தைங்க உங்களுடைய வீட்டில் பிறந்தது அப்படின்னாவே பிறந்தவுடன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, தாய் தந்தையாருக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை, அதுவும் அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய யோகம்லாம் பெரும்பாலும் இந்த மீனராசி குழந்தைகள் பிறந்த வெட்டி பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் தாய் தந்தையாருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அதே மாதிரி இந்த மீனராசி குழந்தைகள் வீட்டில் பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பமே நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான ராசி இந்த மீனராசி அப்படின்னே சொல்லலாம். அப்பாவை பின்தொடரக்கூடியவங்களாக இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. அப்பா பிள்ளைங்களாக பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்துடும். அம்மாவை பிடிக்காதுன்னு இல்லை, இருந்தாலும் அப்பாவை அப்படியே பின்பற்றுவாங்க. அது பார்த்திங்கன்னா அப்பா பிள்ளை மாதிரி நமக்கு எல்லாத்துக்கும் தோன்றும். சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எப்போவுமே மீனராசி அன்பர்கள் ஒரு வேகமும் விவேகமும் ஒன்று சேர அமைந்த ஒரு ராசினா இந்த மீனராசி தான். இவங்களுக்கு இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் குரு சகாயஸ்தானத்தில் பலம் பெற்று செஞ்சிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தன அதிபதி செவ்வாயும் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். எனவே சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் சிறப்பான மாதமாக இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செய்கிற தொழிலில் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கொஞ்சம் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீதி ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த நோயிலேருந்து படிப்படியாக நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கக்கூடும். நினைத்த காரியம் எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னா கூட உங்களுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய நண்பர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. உறவினர்களும் ஓரளவுக்கு துணையாக இருப்பாங்க. நண்பர்கள் அதிகம் ஒரு உதவிகரமாக இந்த மாதத்தில் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் கும்பராசியில் சூரியனும் சனி சேர்க்கையும் நடைபெற இருக்கு. நம்மளுடைய மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா விரைய அதிபதியாக விளங்குபவர் சனி. அவர் 6க்கு அதிபதியாக விளங்க இருக்கிறார். அதே மாதிரி சூரியன் இருவரும் இணையும் இந்த நேரம் ரொம்ப பலமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். கெட்டவன் கேட்டில் கிட்டட்டும் ராஜயோகம் என்பதற்கேற்ப அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு விண்ணப்பித்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கூடி வரும். கடமை கண்ணும் கருத்துமா இந்த டைமு செய்வீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைம் கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட சின்ன சின்ன மாற்றங்களும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடன் சுமை பாதியாக குறையும். ரொம்ப கடனால் அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த கவலை என்ற மூன்றெழுத்து இனி உங்களுடைய அகராதியை விட்டு அகலும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த கடனை ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கிறாங்க இந்த மீனராசி என்பர்கள். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருந்து விடுபட்ட அந்த சுய தொழில் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த தொழிலெல்லாம் இப்போ செய்வீங்க. அப்படி செய்கிறதுனால நிறைய ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுய தொழில் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மிதுன ராசியில சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி மாதம் 9ஆம் தேதி வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். நம்மளுடைய மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தன பாக்கிய அதிபதி பலம் பெற்ற இந்த நேரம் ரொம்ப பொன்னான நேரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய முயற்சி எல்லாமே நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட அவங்களுடைய குறை என்ன அப்படின்னு கேட்டு அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவீங்க. அதே மாதிரி நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே, நீங்கள் எதெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடமையை கரெக்டாக செய்வீங்க. அது கணவராகட்டும் மனைவியாகட்டும் தாய் தந்தையாருக்காகட்டும் எல்லாருக்கும் என்ன உங்களுடைய கடமையோ அதை பர்ஃபெக்டாக செய்வீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நல்ல சம்பளமும் நல்ல ஒரு ஊதிய உயர்வும் கிடைக்கும். தொழிலில் கூட இனி நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய பங்குதாரர்கள் இந்த டைமு உங்கள் கூட இணைவாங்க. அந்த பங்குதாரர்கள் மூலியமாக நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றும் உங்களை தேடி வரும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பாகப்பிரிவினையெல்லாம் ரொம்ப நாளாக போயிட்டு இருந்திருக்கும். இந்த பாகப்பிரிவினை சரியாகுமா, இது முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கவலையில் கூட நீங்கள் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. சகோதரர்கள் இதுனா வரைக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்க மாட்டாங்க. அவங்களால கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி அவங்க மூலியமாக நல்ல ஒரு ஒற்றுமையும் கிடைக்க போகுது. அவங்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகிறாங்க. மாசி மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். நம்மளுடைய மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறுவது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ரொம்ப நாளாக திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்தது பற்றி அந்த தடைகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு கல்யாண யோகம் கூடி வரப்போகுது. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த திருமண வரன் அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிற ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த டைமும் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக ஒரு நல்ல நிலம் வாங்கலாம், நல்ல ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாமனார் மைத்துனர் வழியில் சின்ன சின்ன மனக்கசப்பு இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அந்த மனக்கசப்பு எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாளாக முயற்சி செய்த ஒரு விஷயம், ஒரு தொழில் இந்த டைமு கைகூடி வரும். கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமையும். உத்தியோகத்தில் கூட மேல் அதிகாரிகள் உங்களுடைய குரலுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி, வளர்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேல் அதிகாரியோட ஆதரவு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்க போகுது. வருகின்ற நாட்களில் உங்களை ஊதியத்தில் கூட சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் விஷயம் நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இனி நிறைவேற போகுது. சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க.
மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் மந்தமான நிலை இது நாள் வரையிலும் காணப்பட்டிருக்கு. இந்த டைமு பார்த்திங்கன்னா கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்தி படிப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணும் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரையிலும் காதுக்கு நல்ல ஒரு சுபமான செய்தி வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இடமாற்றம் உங்களுக்கு இனிமையை தேடித்தரும். வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 22, 26, 27, மார்ச்சில் 4, 5, 8, 9 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான், அவரை வியாழக்கிழமையில வழிபட்டிங்கன்னா நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் தேடி வரும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.